Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட ரொம்ப காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் இந்த பறவைகள் இவர்கிட்ட ரொம்பவே ஃப்ரெண்டாக இருக்கு. சும்மாவே அவர் தலை மேலே ஏறி உட்காந்து கொத்திட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு பறவை கொஞ்சம் ஓவரா போய் அவரோட காதுக்குள்ளேயே கொத்த ஆரம்பிச்சிருக்கு. இதுக்காக அவர் அவரோட காதையும் சேர்த்து மறைச்சு வச்சிருக்கிறாரு. சின்ன பறவைங்கிறதுனால கொத்துறது அவ்வளவா வலிக்கல. இங்க இந்த வீடியோல ஒரு மான் அதோட குட்டியோட சேர்ந்து ரோட்டு பக்கமா நிக்குது. இவரு அவரோட ரெண்டு நாய்களை கூட்டிட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கிறாரு. இந்த நாய்களும் ரொம்ப அமைதியா அது பாட்டுக்கு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. இந்த மானுக்கு திடீர்னு கோபம் வந்திருக்கு. பொதுவா குட்டியோட இருக்கிற விலங்குகள் ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கும். அப்படிதான் இதுவும் முதல் ஆளா சண்டைக்கு போயிருக்கு. நாயோட ஓனர் கொஞ்சம் தடுத்ததுனால இந்த மான் திரும்பி வந்திருக்கு. இந்த வீடியோல நம்ம நீர் யானையை பாக்குறோம். பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருக்கிற இந்த விலங்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ரொம்ப ஆபத்தான விலங்குகளோட பட்டியல்ல முக்கியமான இடத்துல இருக்கு. மனிதர்களோட இறப்புக்கும் இது காரணமா இருக்கு. இந்த நீர் யானை மனிதர்களை சாகடிக்குதா அப்படிங்கிறத நம்பவே முடியலல்ல. இதோட வாய் ரொம்ப பெருசா இருக்கிறதுனால எந்த விலங்கையும் அதோட தலையோட சேர்த்து கடிச்சிரும். இதனாலே தண்ணியில இருக்கிற முதலைகளும் இதுகிட்ட வம்புக்கு போறது இல்ல. இங்க அதோட வாயில முழு தர்பூசணி அப்படியே வைக்கும்போது உடனே ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துருது. பழத்தை வெட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்ல. முழு பழத்தையும் முழுசாவே விழுங்கிடுச்சு பாருங்க. அதனால இது வாழ்ற இடத்துல மனிதர்கள் இதுகிட்ட இருந்து ரொம்ப தள்ளி இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை பலகையும் வச்சிருப்பாங்களாம். எப்படி யானையை பார்த்தா சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி தான் இந்த நீர் யானையும் பார்க்க சாதுவா இருக்கும், துரத்துனா தப்பிக்கவே முடியாது. எங்க இந்த வீடியோல ஒரு ஓனானை தான் பாக்குறோம். பக்கத்துல பாம்பு மாதிரி ஒரு பொம்மையை கொண்டு போயிருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்த ஓனான் ரெண்டு காலில் வேகமா ஓடி இருக்கு. நாலு காலில் ஓடுனா ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நினைச்சதோ என்னவோ ரொம்ப வித்தியாசமா ரெண்டு காலில் தலை தெறிக்க ஓடி இருக்கு. இங்க இந்த வீடியோல தெருவில் இருக்கிற ரெண்டு பூனைகள் பார்த்ததும் உடனே சண்டை போட ஆரம்பிச்சிருக்கு. சண்டைன்னா துரத்திட்டு போறது இல்ல, அங்க இருக்கிற சாக்கடையிலே விழுந்தடிச்சு சண்டை போட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பூனைக்கும் என்ன பகைன்னு தெரியல. ஒருவேளை வேற தெருவில் இருக்கிற பூனை புதுசா அந்த தெருவுக்கு வந்திருக்கும் போல. எங்க இந்த வீடியோல நம்ம சும்மா இருக்கிற நாய்கிட்ட போய் வம்பிழுக்கிற ஒரு காகத்தை தான் பாக்குறோம். இந்த காக்காக்கு எவ்வளவு சேட்டை பாருங்க. இந்த நாய் அது பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கு. இது போய் அதோட வாலை கொத்திட்டு வருது. வாலை பிடிச்சு நறுக்குன்னு இப்படி கடிச்சு விட்டா அந்த நாய்க்கு எவ்வளவு வலிக்கும். இந்த நாய் இந்த காக்கா கிட்ட இருந்து தப்பிச்சு போலாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போய் உட்காருது. ஆனா அந்த காக்கா துரத்தி துரத்தி இந்த நாய்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கு. இங்க இந்த நாயோட ஓனர் நாயை வெளியே கட்டி வச்சுட்டு உள்ள கடைக்கு போயிருக்கிறாரு. அந்த கொஞ்ச நேரம் கூட இந்த நாய் நிம்மதியா நிக்கிறதுக்கு வழி இல்லை. எங்கிருந்தோ ஒரு காக்கா பறந்து வந்தது. சும்மா நிக்கிற அந்த நாய்கிட்ட வம்பிழுத்து அதோட வாலை பிடிச்சு கடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த நாய் கட்டி போட்டிருக்கிறதுனால எங்கேயும் ஓடவும் முடியாது. இந்த காக்காவை சமாளிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. காக்காக்கு எவ்வளவு வில்லத்தனை பாருங்க. எல்லா புறாக்களும் ஒத்த காலில் நின்று வெட்டிட்டே இருந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த இடத்துல மியூசிக் போட்டிருக்கிறாங்க. மியூசிக் சத்தத்தை கேட்டதும் இந்த புறாக்கள் எல்லாம் குஷி ஆயிடுச்சு. அதனால இப்படி ஒரு டான்ஸையும் போட்டிருக்கு. மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட மியூசிக்னா ரொம்ப பிடிக்குது.
இங்க இந்த வீடியோல கூண்டுல இருக்கிற அந்த குரங்கு கிட்ட வெளியே உட்காந்துட்டு இவர் ஒரு மேஜிக் செஞ்சு காட்டியிருக்கிறாரு. இந்த குரங்கு எவ்வளவு கவனமா பாக்குது பாருங்க. அவரு இந்த கப்புக்குள்ள ஏதோ ஒரு பொருளை போட்டு மூடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கப்பை நல்லா குலுக்கிட்டு மறுபடியும் அதை திறந்து இந்த குரங்கு கிட்ட காட்டுறாரு. இப்ப அந்த கப்புக்குள்ள அவர் போட்ட அந்த பொருள் இல்ல. இந்த குரங்குக்கு அவர் செஞ்ச மேஜிக் புரிஞ்சிடுச்சு. அதுக்கு சிரிப்பை பாருங்க, தாங்க முடியாத சிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கு. கூண்டில் இருக்கிற விலங்குகள் சில நேரம் ரொம்ப சோகமா இருக்கும். ஆனா இவரு இந்த குரங்கை எந்த அளவுக்கு சிரிக்க வச்சிருக்கிறாரு பாருங்க. இங்க இந்த வீடியோல இந்த குரங்கு இப்பதான் அந்த தெருவுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அதுக்குள்ள ஏதோ ஒரு வீட்டு கிச்சனுக்குள்ள நுழைஞ்சு சாப்பிடுறதுக்கான பொருளையும் எடுத்துட்டு மதில் மேல ஏறி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த பக்கமா வந்த பூனை தெருவுல புதுசா ஒரு உருவம் இருக்குது அப்படின்னு முறைச்சு பார்த்திருக்கு. பூனை முறைக்கிறத பார்த்ததும் குரங்கு வேகமா இறங்கி வந்து பூனையை நாலு தட்டு தட்டலாம் அப்படின்னு நினைச்சிருக்கு. ஆனா பூனை அந்த தெருவுல உள்ளது, அதனால ரொம்ப தெம்பா நின்னு இருக்கு. இதனால சண்டைக்காக வந்த குரங்கு இந்த பூனை கிட்ட வம்பு பண்ணக்கூடாதுன்னு மறுபடியும் மதில் மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. சேட்டை பண்ற குரங்குக்கே பூனை பயம் காட்டியிருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோல இந்த உராங்குட்டானா போட்டோ எடுக்கிறதுக்காகவே ட்ரைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலே போட்டோக்கு எப்படி போஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த உராங்குட்டானுக்கு நல்லாவே தெரியும். இந்த லேடி இந்த உராங்குட்டானோட சேர்ந்து போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்துல உட்கார்ந்ததும் அது பண்ற சேட்டையை பாருங்க. இந்த மாதிரி விதவிதமான போஸ்ட்களை இந்த உராங்குட்டான் தெரிஞ்சு வச்சிருக்கு. இதை பார்த்து அந்த லேடி தான் கொஞ்சம் பயந்து போனாங்க. இந்த வீடியோல ஒரு குட்டி ஆடை தான் பாக்குறோம். புதுசா கொம்பு முளைச்சிருக்கிற ஆடு எதுலயாவது முட்டி பார்க்கணும், யாருக்கிட்டையாவது சண்டை இழுத்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும். இதனாலே ரெண்டு ஆடுகள் சில நேரம் முட்டி முட்டி விளையாடி மோதிக்கும். இங்க யாரும் கிடைக்காததுனால இந்த நாயை வம்பிழுக்கிறதுக்காக அந்த ஆட்டுக்குட்டி வந்திருக்கு. நாயை சுத்தி சுத்தி வந்து இந்த ஆட்டுக்குட்டி அதோட வித்தையெல்லாம் காட்டியிருக்கு. நாய் அதை கண்டுக்கிறதாவே இல்லை. ஆட்டுக்குட்டி வேற வழியே இல்லாம அதுக்கப்புறம் அங்க இருக்கிற செவுர்ல போய் முட்டி விளையாடி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட சில காமெடியான வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.